அனைவருக்கும் வணக்கம். அது டாட்டாவின் அலுவலகம். Tata எதர்ச்சியாக கேமராவில் ஒரு நபரை பார்க்கிறார். உதவியாளரை அழைத்து, யார் இந்த பையன், ஏன் உட்கார்ந்திருக்கிறார் என கேட்கிறார். அவர் உங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டு ஒரு மாதமாக தினமும் வந்து கொண்டிருக்கிறார் என்றார் உதவியாளர். அப்படியா, அடுத்த வாரம் திங்கள் காலை 9லிருந்து 9:15 வரை கால் மணி நேரம் அப்பாயின்மெண்ட் கூறிவிடுங்கள் என்கிறார். டாட்டாவுக்கு ஒவ்வொரு நொடியும் பணம், நேரத்தை வீணாக்க மாட்டார். அந்த இளைஞனுக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் தெரிவிக்கப்பட்டது. கொடுத்தது கால் மணி நேரம். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டது. இதுவே எனக்கு அதிகமான நேரம் என்ற இளைஞனை ஆச்சரியமாக பார்த்தார் டாட்டாவின் உதவியாளர். குறிப்பிட்ட அந்த நாளும் வந்தது. காலை 8:30க்கு அந்த இளைஞன் உள்ளே இருந்தான். 9 மணிக்கு அனுமதிக்கப்படுகிறான். குட் மார்னிங் சார் என்கிறான் இளைஞன். மார்னிங், என்ன விஷயமாக என்னை பார்க்க வந்தாய்? உடனே சொல், எனக்கு நேரமில்லை என்கிறார் Tata. ஒரு பிசினஸ் விஷயமாக உங்களிடம் பேச வேண்டும் என்கிறான் இளைஞன். என்ன பிசினஸ் கேட்கிறார் Tata. நீங்கள் உப்பு விற்க வேண்டும். தம்பி, என்னை பார்த்தால் உனக்கு எப்படி இருக்கிறது? எவ்வளவு பெரிய தொழில்களை செய்து கொண்டு உள்ளேன், என்னை உப்பு விற்க சொல்லும் அளவு அது பெரிய பொருளா என்கிறார் Tata. சார், உப்பு என்பது சிறிய பொருள்தான், ஆனால் தினமும் பயன்படக்கூடியது. அது இல்லாமல் நீங்களோ நானோ உண்ணவே முடியாது. தினமும் பயன், அடிக்கடி வாங்கப்படக்கூடியது. நமக்கு இவ்வளவு உப்பு கிடைக்கிறது, நான் இவ்வளவுக்கு விற்கலாம். உங்கள் Tata பிராண்ட் என்றால் மக்கள் நம்பிக்கையோடு வாங்குவார்கள். அதனால் தான் வேறு எங்கும் போகாமல் இங்கு வந்தேன் என்றான் இளைஞன். Tata 2 நிமிடம் யோசிக்கிறார். பின் இளைஞனிடம், சரி வெளியே போ, கான்ட்ராக்டில் சைன் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பெற்றுக்கொள். நாளை மறுநாள் முதல் நம் உப்பு வெளிவர வேண்டும். ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தம் எப்படி கால் மணி நேரத்தில் முடிந்தது பாருங்கள். 2 மணி நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டை, அதன் லாபத்தை டாட்டாவால் யூகிக்க முடிகிறது. அதுதான் வெற்றியின் ரகசியம். எந்த ஒரு முடிவையும் உடனே காலம் தாழ்த்தாமல் எடுப்பது. ஒருவேளை அந்த இளைஞனின் வார்த்தையை நிராகரித்திருந்தால் அவன் வேறு நிறுவனத்தை நாடியிருப்பான். வாய்ப்பு ஒருமுறை நம்மை தேடி வரும். அதை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறோம் என்பதில்தான் நம் வெற்றி அடங்கியிருக்கிறது. புரிந்தவர்களுக்கு இது பாடம், புரியாதவர்களுக்கு இது வெறும் கதை. நன்றி.